Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா, ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு துருவி தேங்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. தேங்காய் பார்த்துட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசனைக்கு ஒரு 3 போல் ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். நம்ம 3/4 கப் சர்க்கரை எடுத்ததுக்கு 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 5-6 பாதாம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒரு ஜல்லடை வச்சுட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டு இருக்கும். அதனால் நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கையை வச்சுட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. நல்லா மாவு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ தனியாக அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சு தேங்காயை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா பால் பவுடர் அங்கே கட்டியாகிடும். அதனால் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து மொத்தமாக சேர்த்துக்காதீங்க. ஏன்னா சர்க்கரை இருக்கிறதுனால நல்லா இலகி வரும். அதனால் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்தில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ திக்காக இருக்குன்னா பால் கொஞ்சம் தெளிச்சுட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா நான் குக்கிங் கட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட குக்கிங் கட்டர் இல்லைன்னா நீங்கள் கத்தி கூட வச்சுட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுலாம் இது மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக ஹார்ட் ஷேப்பில் இருந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி மீதமுள்ள மாவையும் நம்ம தட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.